ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. சக்கரவியூகமெனும் வார்த்தையை கேட்டவுடன் மகாபாரதத்தில் அபிமன்யுவின் வீர மரணம் ஞாபகம் வருகிறது. இது யுத்தத்தின் மிகச் சிக்கலான வலையமைப்பு. ஆனால் ஒரு தர்மப்போர் வீரனான முனீஸ்வரர் இப்படிப்பட்ட தந்திரங்களை முறியடிக்க முடியுமா என்ற கேள்வி மிகவும் ஆழமானதாகவும் சிந்தனையை தூண்டும் வகையிலும் இருக்கிறது. சக்கரவியூகம் சதியின் சக்கரம். சக்கரவியூகம் என்பது யுத்தக்களத்தில் அமைக்கப்படும் ஒரு சூழ்ச்சிமிக்க உருவமைப்பு. இதன் இயற்கை சுழற்சி போன்றது. உள்ளே நுழைவதற்கே உயர்ந்த ஞானமும் அனுபவமும் தேவைப்படும். ஆனால் அதிலிருந்து வெளியேறும் திறமை அதைவிட சிக்கலானது. இது யுகங்களாக பல அரக்கர்களின் சதி வடிவமாக வளர்ந்தது. சக்கரவியூகம் என்பது வெறும் நிலத்திலுள்ள அமைப்பு மட்டும் அல்ல. அது தந்திரம், மாயை, மனதை மயக்கும் அறிவியல் கலந்த சதி. இந்த சக்கரவியூகம் இன்று நாம் வாழும் உலகிலும் வேறு வேறு பெயர்களில் இருக்கிறது. அதிகாரத்தின் சக்கரவியூகம், ஆசையின் சக்கரவியூகம், பாவத்தின் சக்கரவியூகம். இவை அனைத்தும் ஆன்மாக்களை சிக்க வைக்கும் வலையமைப்புகளே. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. முனீஸ்வரரின் தன்மைகள் சக்கரவியூகத்திற்கு எதிரான சக்திகள். ஒன்று. சூல சக்தி. முனீஸ்வரர் ஏந்தும் சூலம் ஒரு புனித ஆயுதம் மட்டுமல்ல, அது சத்தியத்தின் நுனித்தூண். சூலத்தின் சக்தி மாயை, அசுர தந்திரங்கள் மற்றும் தர்மத்துக்கு எதிரான யுக்திகளை உடைக்கும். இரண்டு. ருத்ர அசையின் வெளிப்பாடு. முனீஸ்வரர் ருத்ரத்தின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறார். ருத்ர சக்தி என்பது மாயை கிழிக்கும் தழல். அதனால் சக்கர வடிவில் அமைந்த யுக்திகளை துரத்தும் சக்தி அவரிடம் உள்ளது. மூன்று. தர்மபதம். முனீஸ்வரர் நம் வாழ்வில் தர்ம பாதையில் அழைத்துச் செல்லும் ஒரு யோகி. அவரால் சக்கரவியூகம் உடைக்கப்படுவது தர்மத்தின் நியாய தீர்ப்பாகவே அமையும். அவர் தர்மவழி செய்கிறபோது வஞ்சக மாயை சிதறாமல் இருக்க முடியாது. நான்கு. ஞான பார்வை. சக்கரவியூகத்தில் உள்ள சதிகளை கவனிக்க எவராலும் முடியாது. ஆனால் முனீஸ்வரரின் ஞான கண்கள் முன் மறைந்த அனைத்தையும் பார்ப்பவை. அதனால் அவரால் அச்சதியை பூரணமாக அறிந்து அதைச் சிதைக்க முடியும். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. ஆன்மீக பொருள். சக்கரவியூகம் என்பது மனசின் சுழற்சி. நம் வாழ்க்கையிலும் பலர் சக்கர வியூகத்தில் சிக்கி பயணம் செய்கின்றனர். ஆசை, கோபம், இழிவு, போய், பதவி, பொன்னின் பசி இவை அனைத்தும் ஒரு சக்கரவியூகம் போலவே. அதில் நுழைய எல்லோரும் நுழைகின்றனர், ஆனால் வெளியே வருவது கடினம். முனீஸ்வரரை நம் வாழ்க்கையில் வழிகாட்டியாக எடுத்தால் அவர் நம்மை அந்த வியூகத்திலிருந்து வழிநடத்துவார். அவர் கூறும் அருள்வாக்குகள், அவர் வழங்கும் ஞானம் நம்மை சதியில் சிக்காமல் தர்ம பாதையில் வாழ வைக்கும். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.